புரட்சித் தலைவி அம்மா சாதி மத பேதங்களை கடந்து அனைத்து தரப்பு மக்களாலும் மிகவும் மதித்து போற்றப்படுபவர். இந்துக்கள், இஸ்லாமியர், கிறிஸ்துவர் உள்ளிட்ட அனைத்து சமூகத்தினரும் சொந்தம் கொண்டாடிய ஒப்பற்ற தலைவி புரட்சித் தலைவி அம்மா என்பது நாடறிந்த உண்மை. ஆனால் அம்மா இந்துத்வா தலைவர் என தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை அண்மையில் தெரிவித்ததும் அவரது கருத்தை பாரதிய ஜனதாவின் வேறு சில நிர்வாகிகள் ஆதரித்ததும் மிகப்பெரிய அரசியல் சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது. இந்நிலையில் அனைத்து மதங்களைச் சேர்ந்த மக்களாலும் நேசிக்கப்பட்டவர் புரட்சித் தலைவி அம்மா என்பதை விளக்கும் ஒரு செய்தி தொகுப்பு.
புரட்சித் தலைவி அம்மா தெய்வ நம்பிக்கை கொண்டிருந்தார். ஆனால் ஒருபோதும் அவருக்கு மத நம்பிக்கை இருந்ததில்லை. அனைத்து மதத்தினரையும் சமமாக மதிக்கும் தன்னிகரற்ற அரசியல் தலைவராக வாழ்நாள் முழுவதும் திகழ்ந்தவர் அம்மா. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை தொடர்ந்து பன்னெடுங்காலம் அஇஅதிமுக பொதுச் செயலாளராக பதவி வகித்த போதும் 6 முறை தமிழக முதலமைச்சராக தமிழக மக்களுக்கு அருந்தொண்டாற்றிய போதும் உலகமே வியக்கும் சாதனைகளை செய்து சரித்திரம் படைத்த தலைவர்தான் புரட்சித் தலைவி அம்மா. அனைத்து தரப்பு மக்களின் நன்மைக்காக அம்மா செயல்படுத்திய திட்டங்களும் அம்மாவின் அரசியல் ஆற்றல், செயல்திறன் ஆகியனவும் இதற்கு மிகச் சிறந்த சான்றுகளாக திகழ்கின்றன. ஒப்பாரும் மிக்காருமின்றி தனிப்பெரும் அரசியல் தலைவராக திகழ்ந்த புரட்சித் தலைவி அம்மாவை எந்த ஒரு குறுகிய வட்டத்திற்குள்ளும் கொண்டுவர மேற்கொள்ளப்படும் முயற்சியை மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள்.
தமிழகத்தினுடைய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்களை பொறுத்தளவில் தமிழக அரசியலில் அவர் எப்படி அடையாளப்படுத்தப்பட்டார் என்றால், திராவிட இயக்கத்தினுடைய 4ஆம் தலைமுறை தலைவி என்றுதான் இன்றளவுமே அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அதனுடைய தொடர்ச்சியாக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார். அவரை இந்துத்துவ தலைவர் என்கிற ஒரு வட்டத்திற்குள் அடைக்க பாரதிய ஜனதா கட்சி முயற்சித்து வருகிறது. அது ஒருபோதும் நடக்காது. அம்மா அவர்களை பொறுத்தளவில் அவர் தீவிர இந்து, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இந்துக்களினுடைய வழிபாட்டு முறைகள், கலை, கலாச்சாரம், பண்பாடு அதில் தீவிரமாக இருப்பார். தெய்வ பக்தி அவருக்கு அதிகமாக இருக்கிறது. அவரை இந்துத்துவவாதி என்று அடையாளப்படுத்துவது என்பது நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எவரும் ஏற்க மாட்டார்கள், பொதுமக்களுமே அதை ஏற்க மாட்டார்கள். அதை தொடர்ந்து அவர் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற பொழுது ஜாதி, மத, இன பேதமற்ற தலைவராகத்தான் இருந்தார். இப்போ இது தொடர்பாக அம்மாவோடு கிட்டத்தட்ட ஒரு 30-34 ஆண்டுகள் பயணித்த மரியாதைக்குரிய திருமதி VK Sasikala அவர்கள் தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். அண்ணாமலை ஒரு விவரம் புரியாமல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகள் 6 முறை முதலமைச்சராக இருந்து அந்த முதலமைச்சராக இருந்த காலகட்டங்களில் அனைத்து மதத்தினருக்குமான அனைத்து ஜாதியினருக்குமான ஒரு முதல்வராகத்தான் செயல்பட்டார் என்பதை குறிப்பிட்டு ஒரு அறியாமையின் விளைவாகத்தான் அண்ணாமலை இந்த அறிக்கையை, இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் உண்மை. அதாவது புரட்சித் தலைவி அம்மா அவர்களை பொறுத்தளவில் அவர் இஸ்லாமிய பெருமக்களையும் மதித்தார், கிறித்துவ பெருமக்களையும் மதித்தார். அதனால்தான் தன்னுடைய சொந்த செலவிலேயே இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை நடத்தினார். அதே போல் கிறிஸ்துமஸ் விழாக்களை தன் சொந்த செலவிலேயே நடத்தினார். எந்த சமுதாய அமைப்புகள், எந்த ஜாதி அமைப்புகள் நிகழ்வு நடத்தினாலும் விழாக்கள் நடத்தினாலும் அதில் பங்கேற்றார். எனவே அவர் இந்துத்துவவாதிதான் என்று அடையாளப்படுத்துவதற்கு திரு அண்ணாமலை அவர்கள் முயற்சிக்கிறார். அந்த முயற்சி நிச்சயமாக நடக்காது. அவர் திராவிட இயக்கத்தின் அடையாளம், திராவிட சித்தாந்த வழியில்தான் அவருடைய பயணங்கள் இருந்தது. ஆட்சி அதிகாரத்தில் இருந்த போதும் சரி, அரசியல் அமைப்பை அவர் தொடர்ந்து நடத்திய போதும் சரி, ஒரு ஜாதி மத அல்லது இந்த இன வட்டாரத்திற்குள் அவரை ஒருபோதும் அடைக்க முடியாது என்பதை தமிழக மக்களும் தெளிவாக உணர்ந்திருப்பார்கள்.
இந்துக்கள், இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்தவர்கள் என அனைத்து மதத்தினருக்கும் பாரபட்சமின்றி புரட்சித் தலைவி அம்மா வழங்கிய நலத்திட்டங்கள் எண்ணிலடங்காதவை. ஆயிரம் இன்னல்கள் வந்தாலும் இறைவனை காணும் பணியை உறுதியுடன் மேற்கொள்வோம் என்ற உயரிய நோக்கத்தோடு புனித தலங்களுக்கு யாத்திரை மேற்கொள்ளும் அனைத்து மத மக்களுக்கும் புரட்சித் தலைவி அம்மா உதவிக்கரம் நீட்டி நன்மைகள் செய்தது அனைவரும் அறிந்ததே. சீனாவில் உள்ள மானசரோவர் சென்று பார்க்க வேண்டும், நேபாள நாட்டில் சாலகிராம் மலையில் உள்ள திவ்ய தேசங்களில் ஒன்றான முக்திநாத் சென்று தரிசனம் செய்ய வேண்டும் என்ற விருப்பம் கொண்ட இந்துக்களின் பயண செலவுக்கு அரசு மானியம் வழங்குவது, இஸ்லாமிய பெருமக்களின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான புனித ஹஜ் பயணத்திற்கு அரசு உதவி, கிறிஸ்தவ பெருமக்கள் ஜெருசலம் புனித தலத்திற்கு சென்று வர நிதி உதவி, இப்படி அனைத்து மத மக்களின் புனித பயணத்திற்காக நிதி உதவி திட்டங்களை கொண்டு வந்தவர் புரட்சித் தலைவி அம்மா. ஈகை திருநாளாம் புனித ரமலானையொட்டி இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை இந்திய அரசியல் கட்சிகளிலேயே முதன் முதலில் சொந்த செலவில் ஏற்பாடு செய்தது அஇஅதிமுக தான். புரட்சித் தலைவி அம்மா இந்த மகத்தான சாதனையை செய்து ஆண்டுதோறும் அதனை சிறப்பாக நிறைவேற்றி வந்தார். புனித ரமலான் மாதத்தில் நோன்பு கஞ்சி தயாரிக்க தமிழகம் முழுவதும் உள்ள ஆயிரக்கணக்கான பள்ளி வாசல்களுக்கு அரிசி வழங்குவது, தமிழ்நாடு மாநில ஹஜ் குழுவுக்கு வழங்கப்பட்டு வந்த நிர்வாக மானியத்தை உயர்த்தியது, தமிழ்நாடு வக்பு வாரியத்திற்கு வழங்கப்பட்ட மானியத்தை உயர்த்தியது, ஆதரவற்ற முஸ்லிம் பெண்களுக்கு உதவிடும் வகையில் முஸ்லிம் மகளிர் உதவி சங்கங்களுக்கு இணை மானிய தொகையை அதிகரித்தது, நாகூர் தர்கா சந்தனக்கூடு திருவிழாவிற்கு தேவைப்படும் சந்தனக்கட்டைகளை வழங்குவது, இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களான உலமாக்களின் ஓய்வூதியத்தை உயர்த்தியது, ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளிகளின் எண்ணிக்கையை அதிகரித்தது, வக்பு வாரிய ஓய்வூதியதாரர்களுக்கு பணிக்கொடைகள் வழங்க சிறப்பு மானிய தொகை ஒதுக்கீடு, மசூதிகள் மற்றும் தர்காக்கள் புனரமைப்புக்காக சிறப்பு நிதி ஒதுக்கீடு, வக்பு நிறுவன மேம்பாட்டு நிதியை உருவாக்கியது, பொதுத் தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் பெறும் சிறுபான்மையினர் வகுப்புகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு தொகைகள் வழங்குவது, மேலும் கல்வித்துறையில் சிறுபான்மையினருக்கு ஏராளமான உதவி திட்டங்கள், உருது மொழியை முதல் அல்லது இரண்டாவது மொழியாக பயின்று பொதுத் தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் பெறும் மாணவ மாணவியருக்கு பரிசு தொகை, தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையம் மூலம் கடன் திட்டம், சிறுபான்மை மக்கள் சுய உதவிக்குழுக்கள் மூலம் சிறு தொழில் தொடங்கி வருமானத்தை பெருக்கிக் கொள்ள கடன் உதவி திட்டம், இவ்வாறு சிறுபான்மை மக்கள் நன்மைக்காக புரட்சித் தலைவி அம்மா செயல்படுத்திய திட்டங்களின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும்.
ஒட்டுமொத்த தாய் தமிழ் நாட்டு மக்களினுடைய பேரன்பை பெற்ற மகத்தான தலைவி புரட்சி தலைவி அம்மா. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர்கள் உயிர் இருக்கிற வரை பொதுச் செயலாளராக இருந்து பொறுப்பேற்று கழகத்திற்கும் கழகம் ஆட்சியில் வந்த பிறகு தாய் தமிழ் நாட்டின் சாதி மதங்களை கடந்து ஏழை பணக்காரன் பாகுபாடு பார்க்காமல் அனைத்து பிரிவு மக்களுக்கும் சகோதரத்தோடு சமூக நீதியை தந்த மகத்தான தலைவி புரட்சி தலைவி அம்மா. அப்படி மானுட சமூகத்திற்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்து வாழ்ந்த ஒரு அறிவு சார்ந்த அரசியல் தலைவியாக இருந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களை பாரதிய ஜனதா கட்சியினுடைய இப்போதைய மாநில தலைவர் அண்ணாமலை இந்துத்துவவாதி என்று ஒரு குறுகிய வட்டத்திற்குள் அடைக்க முயற்சிக்கிறார். புரட்சி தலைவி அம்மா அவர்களினுடைய புகழுக்கு, நற்பெயருக்கு, பெருமைக்கு களங்கம் ஏற்படுத்துகிற முயற்சியிலே அண்ணாமலை ஈடுபட்டிருக்கிறார். ஆனால் அண்ணாமலையினுடைய இந்த கூற்று மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சாதி மதங்களை கடந்து மானுட சமூகத்தினுடைய இதயங்களிலே நிரந்தரமாக பெருமையோடும் புகழோடும் வாழுகிற ஒரு தியாக தலைவி. இன்னும் சொல்ல போனால் நம்முடைய சின்னம்மா அவர்கள், அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் தியாக தலைவி சின்னம்மா அவர்கள் சொல்லியதை போல இறை வழிபாட்டிலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பெருநம்பிக்கை கொண்டிருந்தார். இன்னும் சொல்ல போனால் அவர்கள் இஸ்லாமிய ரம்ஜான் நோன்புக்கு முதல் முதலிலே நோன்பு கஞ்சிக்கு அரிசியை தந்து இந்தியாவிற்கு உலகத்திற்கு வழிகாட்டிய தலைவி புரட்சி தலைவி அம்மா. அதுபோன்று அவர்கள் மெக்கா மதினா புனித பயணத்திற்கு உதவி செய்தவர் புரட்சி தலைவி அம்மா. அந்த கிறிஸ்துவ சமூகத்திற்கு பல்வேறு ஆலயங்களுக்கு பல்வேறு அவர்களுடைய வழிபாட்டு முறைகளுக்கு உதவி செய்து அவர்களுக்கு அரணாக இருந்தவர் புரட்சி தலைவி அம்மா. இன்னும் சொல்ல போனால் கிறிஸ்துவ கல்வி நிலையங்களிலே தான் அவர் மெத்த படித்து உலக அரசியலை, உலக அறிவை, ஆங்கில அறிவை பெற்ற அந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா. கிறிஸ்துவ சமூகத்தால் பெருமளவு கொண்டாடப்பட்ட புரட்சி தலைவி அம்மா அதிமுகவின் பொதுச் செயலாளர். அப்படி பல்வேறு சமயங்களை கடந்து அதே மாதிரி இந்து கோயில்களுக்கு, ஆலயங்களுக்கு அன்னதான திட்டத்தை இந்தியாவிலேயே அறிமுகப்படுத்தியவர் புரட்சி தலைவி அம்மா. பல்வேறு நிலைகளிலே அவர் மதங்கள், சாதி அல்லது பாகுபாடு பார்க்காமல் அனைவரையும் தான் ஈண்டெடுத்த குழந்தையைப் போல அனைத்து குடும்பங்களையும், இரண்டும் சொல்ல போனால் 2 கோடிக்கு மேற்பட்ட குடும்பங்களை தன்னுடைய குடும்பமாக கருதிய தலைவி புரட்சி தலைவி அம்மா. தொடர்ந்து வெற்றிக்கு மேல் வெற்றியை குவித்த புரட்சி தலைவி அம்மா. அப்படிப்பட்ட அந்த புரட்சி தலைவி அம்மாவை அண்ணாமலையினுடைய அந்த வாதம், அந்த கருத்து மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் கிறிஸ்துமஸ் பண்டிகையையொட்டி ஆண்டுதோறும் சென்னை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நடைபெறும் கிறிஸ்துமஸ் விழாக்களில் புரட்சித் தலைவி அம்மா கலந்து கொண்டதும், பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கியதும், ஏழை எளியோருக்கு அன்னதானங்கள் வழங்கியதும் வரலாற்றில் என்றென்றும் நிலைத்து நிற்கும் நிகழ்ச்சிகளாகும். சிறுபான்மை மக்களின் சமூகம், கல்வி, பொருளாதாரம் சார்ந்த மேம்பாட்டு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி அனைத்து தரப்பு மக்களாலும் போற்றப்பட்டவர் புரட்சித் தலைவி அம்மா. அனைத்து மதங்களைச் சார்ந்த மக்களும் மகிழ்ச்சியோடும் பாதுகாப்போடும் உரிமைகளோடும் வாழ்ந்தது புரட்சித் தலைவி அம்மா ஆட்சி காலத்தில்தான். அம்மாவின் பொற்கால ஆட்சி தமிழகத்தில் மீண்டும் மலர வேண்டும். புரட்சித்தாய் சின்னம்மா இதனை தமிழக மக்களின் பேராதரவோடு நிறைவேற்ற வேண்டும் என்பதே அனைத்து தரப்பினரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.